அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நான் rudhrakaali, மதுரையிலிருந்து. rudhrakaali ஆன்மீக குருகுலம் இறைக்கல்வி பயிற்சி மையம் நடத்தும் மாந்திரிக தாந்திரிக பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் யார் வேணாலும் கலந்துக்கலாம். மாந்திரிகங்கிறது ஒரு அற்புதமான கலை. மாந்திரிகம்னா இது வரைக்கும் எல்லாமே வந்து அது வந்து ஒரு பெரிய பூகம்பம் மாதிரி ஒரு பெரிய கொடூரமான ஒரு விஷயமாக மக்கள் மத்தியில் காமிக்கப்பட்டது. ரெண்டாவது, அது வந்து ஒரு ஏமாத்து வேலை, போலி வேலை, இது வந்து ஊரை ஏமாத்துகிற வேலை அப்படிங்கிறத மனித மனதில் விதைக்கப்பட்ட ஒரு விஷயமாக தான் இது வரைக்கும் இருந்திருக்கு மாந்திரிகம். மாந்திரிகங்கிறது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான கலை. இந்த கலை வந்து மாந்திரிகத்திலையும் பண்ணலாம், தாந்திரிகத்திலையும் பண்ணலாம். மாந்திரிகங்கிறது சில பூஜை முறைகளும் சில வழிபாடு முறைகளும் அதுக்கான மை யந்திரம் இந்த முறைகளில் மாந்திரிகம் செய்கிறது. தாந்திரிகங்கிறது எளிமையாக தன் வீட்டில் வைத்து இருக்கும் பொருட்களை அழகாக வைத்து பயன்படுத்தும். பெரிய பூஜை புனஸ்காரம், மந்திர உச்சாரணம் அப்படிங்கெல்லாம் கிடையாது. மாந்திரிகத்தை வந்து தீட்சை வாங்கியிருக்கணும், தீட்சை வாங்கி தான் அந்த மாந்திரிகம் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலை இருக்குது. தாந்திரிகத்தில் அந்த நிலை கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம், ரொம்ப எளிமையாக பண்ணலாம். மாந்திரிகம் அதே மாதிரி தான், யார் வேணாலும் பண்ணலாம், ரொம்ப எளிமையாகவும் பண்ணுற முறைகளும் உண்டு. சரிங்களா? அந்த முறையை தான் நான் போதிக்கிறேன். ரொம்ப எளிமையாக இந்த மயானத்துக்கு போகணும், பலி பூஜை கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. என்னோடய ஆய்வில் நான் மாந்திரிகத்தை உருவாக்கி வச்சுருக்க விஷயம். அனைவருக்கும் இந்த கலை சென்று சேரணுங்கிறதும் முக்கியமாக நான் யோசிக்கிற விஷயம் இது ஒன்று. மாந்திரிகத்தையும் தாந்திரிகத்தையும். ஜோதிடத்தில் சில வழிமுறைகள் இருக்குது. ஜோதிடத்தில் நம்மளோட நிலைகளை மாற்றுறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய சில முறைகள் பண்ணால் நம்ம வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக மாற்றிக்கலாம். பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால் தீர்வுன்னு ஒன்று இருக்கும். எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பிரச்சனைன்னு ஒரு விஷயம் வந்துடுச்சுன்னா அதில் தீர்வுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். நம்ம தேடாமல் விட்டுட்டு நம்மளுக்கு தான் கிடைக்கல, எதுவுமே கிடைக்க மாட்டுது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நம்ம இருக்கிறோம். அந்த நிலையை மாற்றுங்க. சரி, இப்போ தாந்திரிக பயிற்சி வகுப்பு. இந்த தாந்திரிக பயிற்சி வகுப்பு வந்து 30 பாடங்கள் கொண்ட ஒரு பயிற்சி வகுப்பு இப்போ வந்து ஆன்லைனில் நடக்குது. இந்த மாதத்துக்கு மாதம் ஒரு பயிற்சி வகுப்பு போடுறேன். மாதம் ஒரு பயிற்சி வகுப்பில் வந்து மாந்திரிக பயிற்சி வகுப்பு இருக்கும். இந்த மாதம் வந்து தாந்திரிக பயிற்சி வகுப்பு கொடுக்குறேன். இது வரைக்கும் வர 15 12/12/2024 நேரடி பயிற்சி வகுப்பு மதுரையில் நடக்குது. மாந்திரிக பயிற்சி வகுப்பு. இந்த மாந்திரிகத்துக்கு ஆண் பெண் இருபாலர்களும் படிக்கலாம். எந்த தங்கு தடையும் கிடையாது. இந்த மதம், இந்த ஜாதி, இந்த இனம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு கோட்பாடும் சித்தர்கள் யாருக்கும் விதிக்கலை. விதி உள்ளவன் இதை கற்றுக்கலாம். முயற்சியும் பயிற்சி மட்டுமே தேவை. இதை யார் சரியாக கையாளுறீங்களோ நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதுக்கான வழிகாட்டியாக நிச்சயம் நான் இருப்பேன், வழிகாட்டுவேன். இதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதை பயன்படுத்தி எத்தனை பேர் வெற்றி கண்டிருக்கீங்கன்னு தெரியும். என்ற எதுவுமே ஒளிவு மறைவுலாம் இருக்காது. எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லணும், செய்யணும். கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டா அதை முழுசாக கொடுத்துடணும் அப்படிங்கிற மனநிலையில் நான் உள்ளவன். சரி, இந்த தாந்திரிக பயிற்சி வகுப்பு, ஆன்லைனில் தான் நடக்குது. இந்த ஜூம் மீட்டிங் மாதிரி ஒரு 10 பேரை ஒரு 30 பேரை உட்கார வச்சு ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மாதிரி போட்டு அதில் எடுக்கிற மாதிரி மெத்தடு வராது. இது உங்களுக்கு ஒரு புத்தகமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த பயிற்சி வகுப்பு புத்தகமாக உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். சரிங்களா? அந்த பயிற்சி புத்தகத்தை நீங்கள் கையில் வாங்கினதுக்கப்புறம் என்னோடய ஃபோன்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா அதுக்கான விளக்கங்கள், இந்த பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு என்ன பயிற்சி, நீங்கள் எப்படி எடுக்கணும், இதுக்கு என்னென்ன விதிமுறைகள், என்னென்ன ரூல் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பயிற்சியாக கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் சந்தேகம் வந்தாலும் திருப்பியும் என்னை தொடர்பு கொள்ளலாம். அந்த பயிற்சி வகுப்பில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் திரும்பவும் என்னை தொடர்பு கொண்டு அதுக்கான விளக்கத்தை திருப்பியும் கேட்கலாம். திரும்பவும் நான் விளக்கம் கொடுப்பேன். சரிங்களா? இது எந்த நாட்டுக்காரங்களும் சரி, தமிழ் தெரிந்தவர்கள், ஏன்னா எனக்கு தமிழ் தான் தெரியும், அதனால் தமிழ் தெரிந்தவர்கள் யார் வேணாலும் இதில் கலந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். கட்டணம் உண்டு. சரிங்களா? என்னோடய ஃபோன் நம்பர், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்துருக்கும் பாருங்கள். இதுதான் என்னோடய ஃபோன் நம்பர், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். சரி, இந்த பயிற்சி வகுப்பு முதல் பயிற்சி என்னான்னு சொல்லிடுறேன். பாடத்திட்டத்தில் முதல் உங்களுடைய ஜாதகத்தை யோக ஜாதகமாக மாற்றும் முறை. என்னடா ஒருத்தன் ஜாதகத்தை யோகமாக மாற்ற முடியுமா? நிச்சயம் முடியும். நம்ம பார்த்துருக்கோம், விரல் விட்டு மென்னும் கோடீஸ்வரர்கள் இந்தியாவில் உண்டு. மீதி எல்லாருமே 99.99 பேர் பர்சன்டேஜ் கஷ்டம் மட்டும்தான் படுறாங்க. 1% பேர் மட்டுமே அவங்களோட வாழ்க்கை தாத்தா, மகன், பேரன், பேரன், பேரன் இப்படி கோடீஸ்வர யோகத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் மட்டும் நவகிரகங்கள் ஏன் அவங்க வம்சாவளிக்கு மட்டும் நல்லது செய்யுது? நம்ம வம்சாவளியில் மட்டும் நம்ம தாத்தாவும் கஷ்டப்பட்டார், நம்ம அப்பாவும் கஷ்டப்பட்டார், நம்மளும் கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைகளும் கஷ்டப்படுற நிலைமையில தான் வச்சுருக்கோம். இந்த நிலையை மாற்றணும். மாற்றுறதுக்கு என்ன வழி? அப்போ உங்கள் ஜாதகத்தை யோக ஜாதகமாக மாற்றலாம். முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் ஜாதகத்தையும் குபேர ஜாதகமாக மாற்றலாம். அதுக்கான வழிமுறைகள் உண்டு.
அந்த முறையை பயன்படுத்திங்கன்னா அது எப்படி பயன்படுத்துவதுங்கிறத நான் உங்களுக்கு பயிற்சியோட அதை சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரிங்களா? அதுக்கான முறைகளை நான் உங்களுக்கு உபதேசிக்க போகிறேன். ரெண்டாவது பாடமாக வராத கடன், திருடு போன பொருள், ஏமாற்றப்பட்ட சொத்து, இது அனைத்தும் திரும்ப கிடைக்க செய்ய வேண்டிய ஒரு எளிய தாந்திரிக பூஜை முறை. யார் வேணாலும் செய்யலாம். இதுக்கு மந்திரமோ எதுவுமே கிடையாது. இது எல்லாமே தாந்திரிக முறையில் வரும். சரிங்களா? மாந்திரிகத்துக்கு தான் பெரிய மந்திரங்கள்லாம் உச்சாரணம் பண்ணணும். தாந்திரிகத்துக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாது, பெரிய மந்திரங்கள்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி வராத கடன், திருடு போன பொருள், ஏமாற்றப்பட்ட சொத்துக்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கான வழிகளை இது உருவாக்கி கொடுக்கும். மூன்றாவது பாடமாக ஒரு மாந்திரிகரோ ஒரு ஜோதிடரோ ஒரு தாந்திரிகரோ இந்த ஆன்மீகத்துறையை சார்ந்த யாரோ ஒருவர், அவர் ஒருவர் வராங்கன்னா வர்ற நேரத்தை அந்த ஓரையை வச்சு அவங்களுக்கு சில பரிகாரங்கள் தாந்திரிக முறைகள் உண்டு. அந்த ஓரையை கணித்து அதுக்கான பரிகாரங்கள் எப்படி செய்யணும், அப்போ தான் அந்த வேலைகள் வந்து வெற்றி கிடைக்கும். அந்த முறையை மூன்றாவது பாடமாக கொடுக்குறேன். சரிங்க. பாடம் 4, சகல விதமான நோய்களும் குணமாக எண்ணியல் எந்திர தாந்திரிக முறை. இதுக்கு வந்து மந்திரம்லாம் கிடையாது, வெறும் எண் எந்திரங்கள் மட்டும்தான் வரும். அந்த எந்திரத்தை நான் கொடுத்துருவேன், பாடத்தில் கொடுத்துருவேன். அந்த எந்திரத்தை நான் சொல்கிற மெத்தடில் நான் என்ன சொல்கிறேனோ வகுப்பில் கொடுக்குறேனோ அதே மெத்தடில் பயன்படுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நோய் சகல விதமான நோய்களுக்கும் இந்த எந்திரத்தை தாய்த்தாக பயன்படுத்த வேண்டும். பாடம் 5, குழந்தை பாக்கியம் கிடைக்க எண்ணியல் எந்திர தாய்த்து முறை. குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை உருவாக்குறதுக்கான அந்த தடைகளை உடைத்து குழந்தைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இது குழந்தை பிறப்புக்கான முறை. ஜாதகத்தில் இருந்த குறை, ஜாதகத்தில் குறை இருந்தால் இந்த தாய்த்து முறை பயன்படும். ஜாதகத்தில் சொல்லுவாங்கள்ல, உங்களோட 5 குடையவர் மறைஞ்சிட்டார், 5 குடையவர் நீசமாயிட்டார், அதனால் குழந்தைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி ஜாதகத்தில் குறை சொன்னால் அதை மாற்றுறதுக்காக இந்த தாயத்து அருமையாக வேலை செய்யும். சரிங்களா? அடுத்து ஆறாவது பாடமாக நிறைவான செல்வம் சேர எண்ணியல் எந்திர தாயத்து முறை. நிறைவான செல்வம் நம்ம வாழ்க்கையில் வந்து எப்பயுமே நம்ம எல்லாருமே எதை நோக்கி ஓடுறோம்? ஏதோ ஒரு செல்வத்தை நோக்கி ஓடுறோம். நம்மளுக்கு எந்த செல்வம் நிறைவாக இருக்கும்னு நினைக்கிறோமோ அந்த செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு எண்ணியல் எந்திர முறை. இதுக்கும் பூஜையெல்லாம் எதுவுமே கிடையாது.
நான் சொல்கிற மெத்தடை பயன்படுத்திங்கன்னா அப்படியே தாயத்து அந்த தாயத்தை எழுதி ஒரு பூஜை மட்டும் பண்ணி கழுத்தில் அணிஞ்சிக்கிற வேண்டியதான். அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத நான் சொல்லிக் கொடுப்பேன். சரிங்களா? பாடம் 7, எதிரியையும் நண்பனாக ஆக்கும் தாந்திரிக எண்ணியல் எந்திர முறை. நம்மளுக்கு எதிர்த்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிறவன், நம்ம தொழில் போட்டி, இப்படி எதிரிகளையும் நம்மளுக்காக முட்டுக்கட்டை போடுற அத்தனை எதிரிகளையும் நண்பனாக்கும் தாந்திரிக முறை. சரிங்களா? அடுத்து பாடம் 8, கிரக தோஷ கழிப்பு. இப்போ கிரக தோஷத்துக்கு ஒரு கழிப்பு கழிக்கிறோம். கழிப்பு கழிச்சதுக்கப்புறம் அந்த கிரக தோஷத்தினால கருப்பு கழிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு எண்ணியல் எந்திர தாயத்து முறை. எதுக்குமே மந்திரம் கிடையாது. இவங்க தான் மந்திரவாதி தான் செய்யணும், இவங்க தான் செய்யணுங்கிறதா கிடையாது. சாதாரண பொதுமக்களும் இந்த முறையை தனக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? அதுக்கு நான் 100% உத்தரவாதம் தருவேன், வேலை செய்யும். சரிங்களா? அப்போ அந்த கிரக தோஷத்தை கழிப்பு கழிச்சதுக்கப்புறம் ஒரு நம்மளை பாதுகாத்து கொள்கிறதுக்கு, அந்த கிரகத்தோட திருப்பி அந்த தாக்கம் நம்மளை வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு இந்த முறை பயன்படுத்தணும். அடுத்து பாடம் 9, சர்வ வசிய உண்டாக. நம்மளை கரெக்டாக எல்லாருக்கும் பிடிக்கணும். சர்வ வசியம்னா என்னென்னா எண்ணியல் தாந்திரிக முறை, சர்வ வசிய எண்ணியல் எந்திர தாயத்து முறை. இந்த தாயத்து எதுக்கு போகிறோம்னா நம்மளை கண்டா எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும். சரிங்களா? நம்மளை கண்டா ஒரு நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அங்கே இருக்க கீழே இருக்க மக்களும் சரி, மேலே இருக்க மக்களும் சரி, ஹெச்ஆரும் சரி, இந்த மாதிரி எல்லா மக்களும் நம்ம மேலே ஒரு வசியத்தை உருவாக்குறதுக்கு சர்வ வசிய எண்ணியல் எந்திர முறை, தாய்த்து முறை. இதை வந்து தாய்த்தாக வந்து அனைவரும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மந்திரவாதியை சந்தித்து நீங்கள் கேட்குறப்ப இதுக்கு வந்து 10,000 கூட, 20,000 கூட, 30,000 கூட, 50,000 கூடன்னு கேட்பாங்க. இதெல்லாம் நீங்களே உருவாக்கிக்கிற முறையை தான் நான் கொடுக்குறேன். சரி, ரொம்ப எளிமையாக நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பாடம் 10, கல்வி விருத்தி. கல்வி விருத்தி உண்டாக எண்ணியல் எந்திர தாயத்து முறை. இன்றைக்கி எல்லாருமே பிள்ளைய வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லோரும் ஒர்க் டென்ஷனில் பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்குறதுக்கு நேரம் இல்லை. ரெண்டாவது பிள்ளைகளும் கவனம் செலுத்துறதில்லை. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து படிப்பில் கவனம் செலுத்து, இது வந்து 1ல் இருந்து 10th வரைக்கும் தான் இந்த தாயத்து. சரிங்க, 10த்துக்கு மேலே டிகிரிக்கு வந்து வேறு ஒரு தாயத்து வரும். சரி, இந்த தாயத்து 1லேருந்து 10த்துக்குள்ளே படிக்கிற குழந்தைகள் நல்லா படிக்க, கல்வி நிலையை உயர்த்தி கொள்வதற்கு, நல்லா அந்த ஷார்ப்பான புத்தி வர்றதுக்கு, படிப்பில் கவனம் செலுத்துறதுக்கு இந்த தாயத்து முறை அணிஞ்சு போட்டு விட்டிங்கன்னா அவங்க வந்து கல்வியில் வந்து ரொம்ப சிறந்து வழங்குவாங்க. சரிங்களா? பாடம் 11, ராஜவசியம் ஆக செய்ய வேண்டிய எண்ணியல் எந்திர முறை. ராஜவசியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ராஜவசியங்க நம்மளை அதிகாரம் யாரெல்லாம் நம்மளை அதிகாரம் படுத்துவா அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வேலைக்கு போகிற வேலையில் வந்து மேலே இருக்க உங்களோட ஒர்க்கில் உங்களுக்கு மேலே உங்களை அதிகாரம் பண்ணி வேலை வாங்குகிற யார், அவங்க எல்லாருமே உங்களுக்கு வசியமாவாங்க. இதுக்கு பேர் ராஜவசியம். நம்மளை யாரெல்லாம் ஏவுறாங்களோ வேலைக்காக, நம்மளை யாரெல்லாம் அடக்கி வைக்கிறாங்களோ, அந்த நம்மளுக்கு கட்டளையிற இடத்துல அவங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் நம்மளுக்கு வசியமாவாங்க. இது பேர் ராஜவசியம். சரிங்களா? இந்த தாயத்து முறை இது வந்து நிறைய IT company இந்த மாதிரி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப எளிமையான முறை தான். இதுக்கு எந்த பூஜையும் புனஸ்காரம் பெருசாக எதுவுமே கிடையாது. ஒரு நாள் பூஜை பண்ணால் போதும். நான் சொல்கிற மெத்தடை மட்டும் பயன்படுத்திட்டு நீங்கள் பலன் சொன்னால் போதும். சரிங்களா? இது ராஜவசியம். அடுத்து எண்ணிய எண்ணங்கள் நிறைவேற எண்ணியல் தாயத்து எந்திர தாயத்து முறை. எண்ணிய எண்ணங்கள், நம்ம நிறைய கனவுகள் இருக்குது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கனவு இருக்கும். அப்போ அந்த கனவை நினச்சி இந்த தாயத்தை அணிஞ்சிங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? சிலர் வீடு கட்டலாம்னு நினைக்கலாம், சிலர் கார் வாங்கலாம்னு நினைக்கலாம், சிலர் வந்து வெளிநாடு போகணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நம்மளோட எண்ணங்கள், எண்ணிய எண்ணங்கள் வெற்றி அடைய செய்ய வேண்டிய எண்ணியல் எந்திர தாயத்து முறை. சரிங்களா? பாடம் 13, மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சரியாகிறதுக்காக எண்ணியல் எந்திர தாயத்து முறை. மனநோய் எப்பயுமே புலம்பிகிட்டே இருப்பாங்க, ஒரு அரான்மெண்ட் பண்ணிருப்பாங்க, ஒரு மனநோயினால் இருக்கிறதுனால மனநோய் மேல் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்காக இந்த தாயத்தை நீங்கள் உருவாக்கி அவங்க கொடுத்தீங்கன்னா அவங்க அந்த நிலையிலிருந்து மாறுபடுவாங்க. அதுக்கான பூஜை முறை, அதுக்காக என்னென்ன செய்யணுங்கிறத வகுப்பு, இதுதான் வகுப்பு. சரிங்களா? பாடம் 14, பேய் பிசாசு அரண்டு ஓட எண்ணிய எந்திர தாயத்து முறை. சரிங்களா? ஐயோ அந்த இடத்துல பேய் இருக்குது, பிசாசு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலப்பாடு அப்படி இருந்துச்சுன்னா இந்த தாயத்து போட்டுக்கிட்டிங்கன்னா, அதுக்கான எந்திரங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு துஷ்ட சக்தியோட பிரச்சனைகள் இருக்காது. பாடம் 15, அடிக்கடி கர்ப்பம் கலைதல். சில பெண்களுக்கு வந்து கர்ப்பம் உருவாவாங்க, 3 மாதத்தில் கலைஞ்சிரும், இல்லை 4 மாதம் 5 மாதத்தில் கலைஞ்சிரும். அவங்களும் எவ்வளோ முயற்சி எடுப்பாங்க, இது மாதிரி கர்ப்பம் கலைஞ்சிக்கிட்டே இருக்கும், நிற்காது. அவங்களும் போகாத கோயில் இல்லை, வேண்டாம் சாமி இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த கர்ப்பம் எப்பவும் நிலச்சி நிற்க, கர்ப்பம் வந்து அது நிற்கிறதுக்கு, அது கலையாமல் நிற்கிறதுக்கு செய்ய வேண்டிய எண்ணியல் எந்திர தாயத்து முறை. சரிங்களா? அடுத்து செய்வனை கோளாறானால் கர்ந்திசி ஓமல் நீங்கள் எண்ணியல் எந்திர தாயத்து முறை, இது ஒரு பயிற்சி. சரிங்களா? கண் திருஷ்டி, அவனுக்கு என்னப்பா நல்லா இருக்கியான், புருஷன் சம்பாதிக்கிறான், பொண்டாட்டி சம்பாதிக்கிறான், அப்பன் சம்பாதிக்கிறேன், மகன் சம்பாதிக்கிறேன், அவங்களுக்கு என்ன, அவங்க நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம கண் திருஷ்டி அவ்வளோவும். அப்போ நம்ம வீட்டில் என்ன செய்யும்? மன இறுக்கத்தை உருவாக்கும், பொருளாதார நெருக்கடியை உருவாக்கும், வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனைகளை உருவாக்கும், சண்டைகளை உருவாக்கிட்டே இருக்கும், ஒரு நிம்மதி இருக்காது, தொட்ட காரியம் அத்தனையும் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த கண் திருஷ்டினால ஏற்படும், செய்வனாலையும் ஏற்படும். சரிங்களா? இதை சரி செய்கிறதுக்கு எண்ணியல் எந்திர தாயத்து முறை. அடுத்து பாடம் 17. இது வந்து உயர்கல்வி இருக்கும் தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்க எண்ணியல் எந்திர தாயத்து முறை. உயர்கல்வினா 10த்துக்கு மேலே போயிட்டீங்கன்னா உயர்கல்வி தான். சரிங்களா? டிகிரி வரைக்கும் +1 +2 எல்லாமே உயர்கல்வி, ஐடி இந்த மாதிரி எதுனாலும் உயர்கல்வி ஒரு டிகிரி. அந்த 10த்துக்கு மேலே இருக்கவங்களுக்கு முதல் 10த்துக்கு முன்னாடி ஒரு தாயத்து கொடுத்துருப்பேன். இது 10த்துக்கு மேலே உள்ளவங்களுக்கு டிகிரி ஹோல்டருக்கு அனைவருக்கும் இதை தாயத்தாக பயன்படுத்துகிறப்ப அந்த அரியர்ஸ் அந்த மாதிரி எதுவும் வராமல் அவங்க வந்து அந்த டிகிரியை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை இதை அதிகமாக உருவாக்கி கொடுக்கும். அந்த சிந்தனைகள் அதுக்கான தடைகளை உடைத்து உங்களுக்கு அதுக்கான வெற்றிக்கான வழிகளை இது கொடுக்கும். அடுத்து பாடம் 19 18 சாரி, வியாபாரம் பெருகி லாபம் அதிகமாக கிடைக்க எண்ணியல் எந்திர தாயத்து முறை. வியாபாரத்தில் நம்ம செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல வெற்றி கிடைக்க, லாபம் அதிகமாக கிடைக்க செய்ய வேண்டிய எண்ணியல் எந்திர தாயத்து முறை. இதுக்கான பயிற்சி தான் இது, இந்த பாடத்திட்டம். சரிங்களா? அடுத்து தாய்ப்பால் நன்றாக சுரக்க, சில பேருக்கு தாய்ப்பால் ஊறவே மாட்டுதும்பாங்க. அதுக்காக புட்டி பால், பவுட்ரு பால் இந்த மாதிரி கொடுத்துக்கிருப்பாங்க. அதெல்லாம் இல்லாமல் தாய்ப்பாலை அந்த தாய்க்கு நல்லா ஊறுறதுக்கான அதுக்கு ஒரு எந்திர தாய்த்து முறை. இது எண்ணியல் எந்திர தாய்த்து முறை. சரிங்களா? அந்த பாடம் 20, எதிரிகளை வீழ்த்த எண்ணியல் எந்திர தாயித்து முறை. எதிரிகள்னால் நம்மளுக்கு பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், நம்மளை எதிரியாக எவன் நினைக்கிறானோ அவனை எல்லாம் வீழ்த்துறதுக்காக இது எண்ணியல் எந்திர தாயித்து முறை. சரிங்களா? எதிரிகள் அடுத்து நம்ம சைடே வரமாட்டேன். அது வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, நம்ம வீடு பக்கத்து வீடாக இருந்தாலும், எதிர்த்த வீடாக இருந்தாலும் சரி, நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களால நம்மளை எதிரின்னு நினைக்கிறேன் எவனோ அவன் நம்ம பக்கத்தில் வரமாட்டேன், நம்மளுக்காக எந்த கெடுதலும் செய்ய முடியாத அளவுக்கு இது பாதுகாப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து பாடம் 21, பாலகிரக தோஷம் அப்படின்னு ஜாதகத்தை சொல்லுவாங்க. பாலகிரக தோஷம்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது குழந்தைகளுக்கு வரும். இது 1லேருந்து 12 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இந்த பாலகிரக தோஷத்துக்கு ஆனால் எண்ணியல் எந்திர தாயித்து முறை. சரிங்களா? அடுத்து பாடம் 22, உடல்நல கோளாறு, தாது புஸ்தி, விந்து அணுக்கள் குறைபாடு உள்ள ஆண்களுக்கான எண்ணியல் எந்திர தாயித்து முறை. சரிங்களா? இந்த மாதிரி தாது புஸ்தியில் விந்தணுக்கள் வந்து உற்பத்திக்கு அணுக்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இந்த தாயத்து போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த தாது புஸ்தி நல்லாயிருக்கும், விந்தணுக்கள் ஊறுறது நல்லாயிருக்கும், உங்களோட வீரியம் நல்லாயிருக்கும், உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கான பயிற்சி தான் இந்த உடல் கோளாறு தாயத்து. சரிங்களா? தாது புஸ்தி எல்லாமே நல்லா சிறப்பாக வேலை செய்யும். அடுத்து பாடம் 23. பொதுவாக வந்து ஜாதகம் இல்லைன்னு, என் குழந்தைக்கு ஜாதகம் எழுதலை, ஆனால் ஓயாமல் குழந்தை முடியாமல் போகுது, இன்னும் இந்த பாலகர தோஷம் தெரியாதுன்னு சொல்கிறாங்களா? அப்போ குழந்தை எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் உடல் தேராது, ஓயாமல் காய்ச்சல், ரெண்டு வாய் சாப்பிட்டா எங்களுக்கு லூஸ் மோஷன் ஆயிரும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு தீர்வு கிடைக்க, குழந்தைகள் உடல்நல தேர்றதுக்கு இந்த தாய்த்து முறை குழந்தைகளுக்கு அனுபவிக்கிறப்ப, சரிங்களா, குழந்தைகளுக்கு அந்த காய்ச்சல், சளி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அணுகாமல் காக்கப்படும். சரிங்களா? பாடம் 24. கணவனை வசியம் செய்யும் எண்ணியல் எந்திர தாயித்து முறை. கணவன் வந்து மனைவி கட்டுப்பாட்டில் வர்றதுக்கான எண்ணியல் எந்திர தாயித்து முறை. சரிங்களா? பாடம் 25. திருமண தடை நீங்க தாயித்து எண்ணியல் எந்திர தாயித்து முறை. திருமண தடை 25 வயசாகிடுச்சு, 28, 30, 32, 35 திருமண தடையாக இருக்குது. இந்த திருமண தடை நீங்கிறதுக்காக செய்ய வேண்டிய எண்ணியல் எந்திர தாயித்து முறை. அதுக்கான பூஜைகள் எல்லாம் தான் நான் பயிற்சியில் கொடுக்க போகிறது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர பாடம் வந்து 26. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ எண்ணிய எந்திர தாயித்து முறை. இது பிரிந்த கணவன் மனைவி வந்து ஒன்று சேரக்க அதுக்கு வந்து யார் நினைச்சாலும் கணவனோ இல்லை மனைவியோ இல்லை அவங்களுக்காக வேறு யாருனாலும் இந்த வேலையை செய்யலாம். அருமையாக வேலை செய்யும். சரிங்களா? பெரிய பூஜை கிடையாது, புனஸ்காரம் கிடையாது, பலி பூஜை அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே தாந்திரிக முறை. சரிங்களா? அடுத்து மனது அளவு பாடம் 27. மனது அளவில் பயம் நீங்கி தைரியம் பிறக்க தாந்திரிக எண்ணியல் எந்திர முறை. பாடம் 27. மனது அளவில் பயம் நீங்கி, எப்போ பார்த்தாலும் எதை கண்டாலும் பயம், இருட்டை கண்டால் பயம், மேனேஜர் திட்டுவானோ பயம், வீட்டில் பொண்டாட்டி திட்டுவாளா பயம், புருஷன் திட்டுவானா பயம், அப்பா அம்மா திட்டுவாங்களா பயம், எதை நினச்சாலும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. எப்படி படிக்க போகிறேங்கிற பயம், இப்படி எதுக்கெடுத்தாலும் பயந்து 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 இருக்கிற மனிதர்களுக்காக இந்த பயம் நீங்கிறதுக்காக இந்த எண்ணியல் எந்திர தாயித்து முறை. அடுத்து பாடம் 28. சர்வ காரிய வெற்றி கிடைக்க எண்ணியல் எந்திர தாயித்து முறை. சர்வ காரியங்கள், நம்ம செய்கிற காரியங்கள் அத்தனையும் எந்த தங்கு தடை இல்லாமல் வெற்றி கிடைக்க செய்ய வேண்டிய எண்ணியல் எந்திர தாயித்து முறை. பாடம் 29. வியாபாரத்தில் விருத்தி அடைய தாந்திரிக எண்ணியல் எந்திர முறை. இது வியாபாரம் கொடுத்தது வந்து அதுவும் ஒரு முறை தான், இது ஒரு முறை தான். இதில் வேறு மெத்தடில் கொடுத்துருப்பேன், அதில் வேறு மெத்தட் கொடுத்துருப்பேன். அது பயிற்சியில் உங்களுக்கு நான் சொல்கிறப்ப அது எப்படிங்கிற விளக்கம் உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஏன்னா ரெண்டு ஒரே மாதிரி இருக்குமே இருக்கும், அது வேறு மெத்தடு, இது வேறு மெத்தேடு. சரிங்களா? இதுக்கு எதெல்லாம் பயன்படுத்தலாம், அதுக்கு எதற்கெல்லாம் பயன்படுத்தலாங்கிறது தான் வகுப்பு. சரிங்களா? அடுத்து பாடம் 30, கணவன் அல்லது மனைவி, கணவனுக்கு மனைவியை வசியம் செய்வது அல்லது மனைவிக்கு கணவனை வசியம் செய்வது, எண்ணியல் இயந்திர தாயித்து முறை. சரிங்களா? இதை நீங்கள் உங்களுக்கே செஞ்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்காக உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்து கொள்ளும் முறை தான் இந்த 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 பயிற்சி வகுப்பு. இந்த 30 பாடங்களும் உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தனக்குத்தானே இதை செய்து நம்ம பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். புரியுதா உங்களுக்கு பாடம்? இதுதான் இந்த பாடம் தான் நான் எடுக்க போகிறது. என் பேர் rudhrakaali, நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். நான் மயான ருத்ரி உபாசகர். நண்பர்களே, இந்த பாடம் அனைவருக்கும் முக்கியமாக ஒரு வரப்பிரசாதமான பாடம். பயன்படுத்திக்கங்க. மாந்திரிக வகுப்புலையும் கலந்துக்குங்க. எல்லாமே ஆன்லைன் வகுப்பும் உண்டு, நேரடி வகுப்பும் உண்டு. நேரடியாக வர முடியாதவங்க ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆன்லைனில் இந்த வகுப்பை அட்டன் பண்ணலாம். உங்கள் ஃப்ரீ டயத்தில் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி அந்த நேரத்தில் வகுப்பு எடுக்கப்படும். என்னோடய நேரத்தில் நீங்கள் வகுப்புக்கு வர வேண்டியதில்லை. உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ அந்த நேரத்தை உங்களுக்காக ஒதுக்கி அந்த நேரத்தில் நான் உங்களுக்காக வகுப்பு எடுக்க போகிறேன், இண்டிவிஜுவலாக, தனிப்பட்ட முறையில். சரிங்களா? யார் வேணாலும் பயிற்சி வகுப்பில் கலந்துக்கலாம். மாந்திரிக வகுப்பு, தாந்திரிக வகுப்பு ரெண்டும் உண்டு. நல்லது நண்பர்களே, மீண்டும் உங்களை வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.